بسم الله الرحمن الرحيم.
இந்த மாதிரி இந்த முக்கியமான இந்த துஆக்களை கேட்டதுக்கு பின்னால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க? இது மிக முக்கியமானது. அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய முக்கியமான கடமையை செய்து அந்த கடமைக்கு பின்னால் அல்லாஹ்வை மாத்திரம் நாங்கள் வணங்குவோம் என்ற அந்த உறுதிமொழியை வழங்கியதுக்கு பின்னால மீண்டும் என்ன செய்வார்கள்? அல்லாஹ்வை வந்து தூய்மைப்படுத்துவார்கள். என்ன? சுபஹானல்லாஹ், அல்லாஹ் யா அல்லாஹ் நீ வந்து தூயவன், தூய்மையானவன் என்று சொல்லி சுபஹானல்லாஹ் என்ன சொல்வார்கள்? 33 முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. 33 முறை சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த சுபஹானல்லாஹ் 33 முறை சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்வாங்க? அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வை புகழுவாங்க 33 முறை அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி 33 முறை சொல்லுவாங்க. அதே போன்று அடுத்ததாக என்ன செய்வார்கள்? அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி 33 முறை சொல்லுவார்கள் அல்லது 34 முறை சொல்லுவார்கள். 34 முறை சொன்னால் 100 ஆகிரும். 33 முறை சொன்னால் என்ன செய்வார்கள்? லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று சொல்லி 100 முறை ஆக்குவார்கள். அன்புக்கும் பெருமதிக்குரியவர்களே, இந்த வழிமுறையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த வழிமுறை என்ன? தொழுகைக்கு பின்னால இந்த துஆக்களை ஓதி அதுக்கு பின்னால சுப்ஹானல்லாஹ் 33 முறை, அல்ஹம்துலில்லாஹ் 33 முறை, அல்லாஹ் அக்பர் 33 அல்லது 34. 33 சொன்னால் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர்னு சொல்றது. அப்ப இந்த முறையை காட்டி தந்த ரசூலுல்லாஹ் இது எப்படி செய்யணும் என்பதையும் காட்டி தந்தாங்க. இதை எப்படி செய்யணும், எப்படி என்றது? இன்றைக்கு நம்ம மார்க்கெட்ல இங்க என்ன மக்கள் எல்லாம் வச்சு கொண்டிருக்கக்கூடிய அல்லது ஹஜ்ஜிக்கு வந்தா எடுத்துட்டு போயிட்டு மக்களுக்கு மத்தியில பகிரக்கூடிய இந்த தஸ்பீஹை வச்சா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க இல்ல. இந்த தஸ்பீஹ் கோர்வைன்னு சொல்லி இந்த கோர்வையை வச்சா சொன்னாங்க ரசூலுல்லாஹ் இல்ல. ரசூலுல்லாஹ் 33 எண்ணத்தை எண்ணினது வந்து எங்களுக்கு வழிகாட்டினாங்க. என்ன செஞ்சாங்க? இந்த இது அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட கை இருக்குது எங்களுக்கு, இந்த கையுடைய விரல்களுடைய புருவங்கள் இருக்குது. இந்த ஒரு விரல்ல வந்து 3 புருவம் இருக்குது. அப்ப ஒரு முறை சுபஹானல்லாஹ் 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 3, திருப்பி சுபஹானல்லாஹ் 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 6 ஆயிடுச்சு. ஆறாயிடுச்சா? 5 விரலை வந்து 30 ஆயிடுச்சு. கடைசி வந்து 6 செஞ்சுட்டு என்ன செய்யறது? இன்னும் ஒரு முறை இன்னொரு 3 முறை கூட்டி சேருது. கடைசி விரல்ல மட்டும் சுபஹானல்லாஹ் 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 சுபஹானல்லாஹ்னு சொல்லி 6, அதுக்கப்புறம் இன்னொரு தடவை சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ். அப்ப இன்னொரு 3 முறை கூட்டிச்சுன்னா 33 முறை ஆயிடுச்சு. இப்படித்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு இந்த துஆ, இந்த அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தக்கூடிய இந்த திக்ருகளை எப்படி செய்ய வேண்டும் என்பதை கற்றுத்தந்தார்கள். அப்ப இப்படி கற்றுத்தந்த வழிமுறை இருக்க இந்த வழிமுறையை வச்சுட்டு அதுக்குள்ளே ஒன்றை என்ன செய்யக்கூடாது, நம்ம பூத்திரக்கூடாது. எதை நாங்கள் என்ன என்றதுக்கு எங்களுக்கு கஷ்டம், எங்களுக்கு என்ன முடியும்? இன்றைக்கு என்ன டிஜிட்டல்லாம் வந்துக்குது. ஆரம்ப காலத்தில் என்ன இந்த இதை வச்சு உருட்டிருப்பாங்க, இன்றைக்கு டிஜிட்டல் எல்லாம் வந்துக்குது என்ன என்றதுக்கு. அதுக்கு வந்து சைனாக்காரனுக்கு ஒரு பெரிய சான்ஸாக போயிட்டு நம்ம மக்கள் வந்து இதெல்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சதால அவன் என்ன செய்யறான், புதுசு புதுசாக ஏதாவது கண்டுபிடிச்சு போட்டுருனா மக்கள் வந்து தஸ்பீஹ் அல்லாஹ் ஞாபகப்படுத்தணும் பேரில் வந்து என்ன செய்றாங்க, அதெல்லாம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அன்புக்கும் பெருமைக்குரியவர்களே, இது வந்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறை கிடையாது. இந்த வழிமுறை வந்து கூடாத வழிமுறை, இல்லாத வழிமுறை என்பதனை அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஈராக் பிரதேசத்தில் கூஃபாவிலே இருக்கிறார்கள். அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுது கொண்டிருந்த அவர்கள் இருந்த அந்த பள்ளி வாசல்ல ஒரு முறை பார்க்கிறார்கள், மக்கள் வந்து என்ன செய்கிறார்கள், பொடி கற்களை வைத்துக் கொண்டு அல்லாஹ்வை ஞாபகப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். பொடி கற்களை வைத்து அதன் மூலமாக எண்ணுகிறார்கள். அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவதை எண்ணுவதற்காக வேண்டி அந்த கற்களை வைத்துக் கொண்டு எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். இதை பார்த்த அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிக கடுமையாக கோபப்படுகிறார்கள். கோபப்பட்டு சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து ஆண்டு கணக்கு 100-200 வருஷமெல்லாம் ஆகல, ஒரு 10-20 வருஷம் தான் ஆச்சு. அவங்க பாவித்த பொருட்கள் எல்லாம் அப்படியே ஈகுது, அது ஒன்றும் உக்கி போகல. அவங்க உடுத்திய ஆடைகள், அவங்க பாவித்த பொருட்கள் ஒன்றுமே உக்கி போகல. அவ்வளவு அவ்வளவு சீக்கிரமா இந்த ஒரு குறிப்பிட்ட சில வருடங்களுக்குள்ள அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தராத ஒரு வழிமுறையை பயன்படுத்தி அல்லாஹ்வை ஞாபகப்படுத்த நீங்க கிளம்பிட்டீங்களா, இது பிழையானது என்று சொல்லி மிக கடுமையாக அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த மக்களை வந்து எச்சரித்ததை நாங்கள் பார்க்கிறோம். ஏன் நான் இதெல்லாம் சொல்றேன் அன்புக்குரியவர்களே, இந்த தொழுகைக்கு பின்னால் ஓதக்கூடிய இந்த திக்ர் என்ற விஷயத்துல வந்து நம்ம மக்களுக்கு மத்தியில் எனக்கு என்ன பூத்தப்பட்டவைகள் தான் மார்க்கமாக விளங்கி கொண்டிருக்கின்றது. பூத்தப்பட்ட இஸ்லாத்தின் பேரால பூத்தப்பட்டதான் மார்க்கமாக விளங்குது. கூட்டு துஆ தான் மார்க்கம் நினைக்கிறாங்க, தஸ்பீஹ் உருட்டுறது தான் மார்க்கம் நினைக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த இந்த அழகான துஆக்கள் வந்து என்ன செய்தில்ல, தெரியுதில்லை அன்புக்குரியவர்களே. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவதற்கு எப்படியான வழிமுறையை கையாண்டார்கள் என்பது தெரியுதில்லை அன்புக்குரியவர்களே. எனவே தான் நாங்கள் இதை பற்றிய ஒரு கவனம் எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நான் இந்த இடத்துல என்ன செய்கிறேன், சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.